அம்புகளால் ஆன படுக்கையில் பீஷ்மர் படுத்திருக்கிறார். ஒவ்வொரு மூச்சும் மரணத்துக்கு இன்னும் நெருக்கமாகிக் கொண்டிருக்க, தட்சிணாயன புண்ணியகாலம் வரும் வரை உயிரை பிடித்து வைத்திருக்கிறார். அந்த அமைதிக்குள் யுதிஷ்டிரர் சகோதரர்களுடன் திரௌபதியையும் அழைத்துக் கொண்டு வருகிறார். எல்லாரும் வணங்க. யுதிஷ்டிரர் இறக்கும் முன் எங்களுக்கு நீதி தர்மம் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அந்த வார்த்தைகள் காற்றில் நிற்க திடீரென திரௌபதி சிரிக்கிறாள். அது சந்தோஷ சிரிப்பு இல்லை, அடக்கி வைத்த வலியின் சிரிப்பு. யுதிஷ்டிரர் கோபமாக, ஏன் சிரிக்கிறாய், இது தகாத செயல் என்று கேட்கிறார். அப்போது திரௌபதி கண்ணீருடன் சொல்கிறாள், சபையில் துச்சாதனன் என்னை இழுத்தபோது, என் உடை கழற்றப்பட்ட போது இந்த பீஷ்மர் அங்கே அமர்ந்திருந்தாரே தவிர ஒரு வார்த்தை கூட அநீதிக்கு எதிராக பேசினாரா? அப்படிப்பட்டவரிடமா நீங்கள் தர்மம் கேட்கிறீர்கள் என்று. அந்த இடம் முழுக்க மௌனம் நிரம்புகிறது. யாராலும் பேச முடியவில்லை. அப்போதுதான் பீஷ்மர் மெதுவாக கண்களை திறந்து சொல்கிறார், திரௌபதி, உன் கேள்வி சரிதான். நான் துரியோதனன் இட்ட சோற்றை உண்டேன். அவன் அன்னம் கொடுத்தான், ஆனால் மனம் சுத்தமில்லை. அவன் தீய எண்ணம் அந்த உணவோடு சேர்ந்து என் ரத்தத்தில் கலந்தது. அதனால்தான் அநீதியை பார்த்தும் என் வாய் திறக்கவில்லை. அந்த மௌனம் என் பாவம்தான். இன்று அர்ஜுனன் விட்ட அம்புகள் என் ரத்தத்தை வெளியேற்றிவிட்டன. அதோடு அந்த தீய எண்ணங்களும் வெளியேறிவிட்டன. இப்போது என் உடலில் தூய்மையான ஆன்மா மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் இப்போதுதான் நான் தர்மத்தை பேசுகிறேன். அந்த வார்த்தைகள் முடிந்தவுடன் திரௌபதியின் கண்களில் கண்ணீர் அமைதியாக வழிகிறது. அந்த மௌனத்துக்குள் இந்த உலகத்துக்கான கடைசி உண்மை ஒலிக்கிறது.
உணவு மட்டும் இல்லை, அதை தரும் மனமும் நம்முள் கலந்துவிடும்.